வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காம்பு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். கன்று போட்ட பிறகுமே வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா மிக தடிமனாக ரொம்ப பெருசாக இருக்கும், நீளமாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகுமா ஆகாதா, அப்புறம் இதை எப்படி ரெக்கவர் ஆகும், அப்புறம் இந்த மாதிரி காம்புகள் இருந்தால் மாடு வாங்கலாமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சேலான மாடு தான். இந்த மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரளாவுக்கு கொடுத்துருந்தோம். இந்த மாடை பற்றி டீட்டெயில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். பெரும்பாலும் உயர்தர ஹெச்எஃப், உயர்தர ஜெர்சி மாடுகள் நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா அந்த காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுருங்காது, ஓரளவு சுருங்கி நம்ம கறக்கிறதுக்கு ஈஸியாக வர அளவுக்கு வந்துடும். ஆனால் நாட்டு கிராஸ் மாடுகள், அதான நாட்டு கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடாக இருந்தாலும் சரி, நாட்டு கிராஸில் ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி, காம்புகள் வந்து கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய காம்பாகவும் ரொம்ப நீள காம்பாகவும் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் கண்டு போட்டு 3 நாளில் ரொம்ப ரொம்ப சுருங்கி சின்ன காம்பாக மாறிடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. எந்தெந்த மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் ரொம்ப ரொம்ப நீளமாகும் பெருசாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா கீரின கிராஸ் மாடு அந்த மாடுகளுக்கு, அப்புறம் நாட்டு மாட்டில் ஜெர்சி மிக்சிங் அந்த மாடுகளில், சரியா. இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சில மாடுகளுக்கு காம்பு ரொம்ப பெருசாக இருக்கும். ஈனி 3 நாளில் வந்து காம்புகள் சிறுசாயிரும். இந்த மாடை நம்ம எப்படி கறக்கணும்னு பார்த்திங்கன்னா காம்பை மேலேருந்தே கறக்கக்கூடாது. காம்பில் மொனியில் மட்டும் கரெக்டாக மடக்கி போட்டோ அல்லது விரலை கரெக்டாக வச்சு அந்த மொனியில் மட்டும் நம்ம கறந்தாலே போதும், ஈஸியாக உங்களுக்கு பால்களை கறந்துடலாம். கிட்டத்தட்ட 3 நாளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கறக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம மொனியில் கையை வச்சு கறக்கும் போது அந்த ஒரு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு மாடு, சரியா. ஜெர்சி கிராஸில் இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இனத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மாடோட கிராஸு. இந்த காம்பெலாம் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி ஒரு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வாழைக்காய் அளவுக்கு உள்ள சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மிளகா சைஸுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 3 நாளில் வந்துடும், சரியா. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாத தகவல். இதை வந்து யாரும் சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம மாடில் இருக்கக்கூடிய விஷயத்தில் அனுபவபூர்வமாக நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தை மட்டும்தான் எல்லாத்துக்கும் நம்ம பகிர்ந்துக்கிறோம். மற்றபடி வந்து யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் மூலம் கெடுதலாக இருக்காது, நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி காம்புகள் பெருசாக இருக்கிறதால நீங்கள் வந்து மாடுகளை பொறுத்தவரையில் அவாய்ட் பண்ணாதீங்க தயவு செய்து. இந்த மாதிரி பெருசாக இருக்கக்கூடிய மாடுகளில் 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்புகள் கிட்டத்தட்ட சுருங்கி கிட்டத்தட்ட செனையில் உங்களுக்கு 7 மாதம் 8 மாதம் செனையில் எப்படி காம்பு இருக்குமோ அந்த மாதிரி பழைய நிலைமைகளுக்கு கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்படி நீள காம்பாக இருக்கிற மாடுகள் கண்டிப்பாக காம்புகள் ரொம்ப டைட்டாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சி பயப்படாதீங்க. அப்படிலாம் கிடையாது. சின்ன காம்பாக இருந்தால் தான் டைட் இருக்காது, பெரிய காம்பாக இருந்தால் டைட்டாக இருக்குங்கக்கூடிய கணக்கே கிடையாது. மாடுகளை பொறுத்தவரையில் காம்புகள் வலுவாக இருக்கக்கூடிய காம்புகள் சின்னதாகவும் இருக்கலாம், பெரிதாகவும் இருக்கலாம்.
உங்களுக்கு இப்படி பெருசாக வந்து செனையில் இருக்கக்கூடிய மாடு கண்டு போட்டு ஒரு 3 நாளைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் கண்டிப்பான முறையில் சின்னதாக ஆகிரும். உங்களுக்கு இதை மாதிரி பயனுள்ள தகவல்கள் வேணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளோட ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மாடுகள் தேவை, அதுவும் உயர்தர மாடுகளாக இருந்தாலும் சரி, மீடியம் பட்ஜெட் மாடுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாடுகள் தேவைங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி 6 மணி வரைக்கும் நம்ம பண்ணையில் நீங்கள் மாடுகள் பார்த்து கறவைகள் முதற்கொண்டு பார்த்து தாராளமாக எடுத்துக்கிடலாம். நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் 20லேருந்து 30 மாடுகள் வரை நம்ம பண்ணையில் எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பால் குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெரிய காம்பில் குடிச்சிக்கிடாது, ரொம்ப ரொம்ப சிரமப்படும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் குடிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 3 நாள் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்னா, சின்ன குழந்தைங்க பால் குடிக்கக்கூடிய பால் டப்பா வந்து வாங்கி இந்த மாட்டோட பாலை வந்து முழுதாக கறந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 டப்பா வரைக்கும் கன்றுகளுக்கு கொடுக்கலாம். கிட்டத்தட்ட அந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 250 மில்லி வரும். குறைஞ்சது நம்ம ஒரு 3 டப்பாலேருந்து 4 டப்பா வரைக்கும் நம்ம கொடுக்கும்போது நல்லா வயிறு நிறைஞ்சிக்கிடும். அப்புறம் ஒரு 3 நாளைக்கு அப்புறம் காம்பு சிறுசான பிறகு நம்ம கன்றுக்குட்டியை தாராளமாக குடிக்க வச்சுக்கிடலாம். சரியா? மிக்க நன்றி.